இப்போ ரேபீஸ் வந்த டாகை எப்படி கண்டுபிடிக்கலாம்? அளவுக்கு மேலே ஒரு அக்ரஷன், ஒரு பயங்கர ரெஸ்ட்லெஸ்ஸாக, அதோடைய கண், அதோட பாடி லாங்குவேஜ், அதோட ஃபேஸ், இது எல்லாமே பார்க்கும்போதே வந்து ஒரு ஈஸியாக வந்து அது கோவம் வந்துடும், ஈஸியாக அக்ரெசிவாக மாறிடும். அது ஃபஸ்ட்டு சைன். அது வரைக்கும் அந்த டாகிட்ட எந்த விதமும் நம்ம எந்த விதமான அக்ரெஷன் கூட நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அதுக்கு வந்து டிஃப்ரென்ஸ்லாம் தெரியாது, ஓனர் இவங்க டிஃப்ரென்ஸ்லாம் தெரியாது அந்த டைமில். அந்த அது வந்து இயல்புக்கு மேலே கோவம் வர ஆரம்பிக்கும். அப்புறம் எக்ஸசிவ் ட்ரூலிங்னு சொல்லுவோம், எச்சில் வடிஞ்சிட்டே இருக்கும், தண்ணி குடிக்காது. ஒரு சத்தம் எதுவும் கேட்டுச்சுன்னா அதோடைய ரியாக்ஷன் வந்து ஏதோ ஒன்று பெருசாக நடந்துட்ட மாதிரி இருக்கும். இது வந்து சின்ன சின்ன சத்தத்துக்கு வந்து ஓவராக ரியாக்ட் பண்ணும், ஏதோ நடந்த மாதிரி ரியாக்ட் பண்ணும். ஒருவேளை ஜம்ப் பண்ணலாம், குலைக்கலாம், இல்லைன்னா சத்தம் போடலாம். அதுக்காக இதெல்லாம் பார்த்துட்டு இதனால ரேபிஸ்ன்னு நினச்சிடாதீங்க. இது வந்து உங்களுக்கு தனியாக டிஸ்டிங்விஷ்டாக தெரியும். அப்புறம் கண்ணாடியை பார்த்தா பயப்படும். கண்ணாடியில் தன்னுடைய உருவத்தை பார்த்தாலோ இல்லை கண்ணாடியில் எதையும் பார்த்தாலோ பயங்கரமாக பயப்படும். அது வந்து என்னென்னா அதுக்கு ஒரு இன்செக்யூர் ஃபீலிங். நான் சொன்ன மாதிரி பிரெயினில் இருக்கிற செல்ஸ் எல்லாமே அது கொஞ்சம் கொஞ்சமாக அது டோட்டலாக அது கொலாப்ஸ் ஆகும்போது அதோடைய ஜட்ஜ்மெண்ட் எல்லாமே ரொம்ப பாதிக்கும். இந்த அறிகுறிகள் இருந்தால் டாக்ஸுக்கு ரேபிஸ் இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை உங்களை ஒரு நாயோ இல்லை ஒரு பூனையோ இல்லை ஏதோ ஒரு எலின்னு வச்சுக்கலாம், ஏதோ ஒன்று கடிச்சிருச்சு, ரேபிஸ் ஆல்ரெடி போட்டிருந்த.